மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மங்கைநல்லூரில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம் எல் ஏ தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை குழு தலைவருமான திருச்சி சிவா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேச்சை கேட்பதற்கு ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் திரண்டு வருவார்கள் என்று எதிர்பார்ப்பில் திமுக நிர்வாகிகள் பொதுக்கூட்டம் நடைபெற்ற மேடைக்கு முன்பு நூற்றுக்கணக்கான சேர்களை வாடகைக்கு எடுத்து வந்து போட்டிருந்தனர். போதிய உடன்பிறப்புகள் வராத நிலையில் பகுதியைச் சேர்ந்த பெண்களை டாடா ஏஸ் சரக்கு வாகனத்தில் அழைத்து வந்து உட்கார வைத்திருந்தனர். முக்கிய பேச்சாளர் திருச்சி சிவா பேச ஆரம்பித்ததும் தமிழகத்தில் திமுக ஆட்சியின் சாதனைகள் மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் புகழுரைகளையும் ஆரம்பித்தார். இதனால் கடுப்பான பெண்கள் வரிசையாக அங்கிருந்து வெளியேறினர். அவர்களை அமரச் சொல்லி திமுக நிர்வாகிகள் எவ்வளவோ வேண்டுகோள் விடுத்தும் எதுவும் பலனளிக்காத நிலையில் காலி சேர்களை பார்த்து உரையாற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு திருச்சி சிவா தள்ளப்பட்டார். வேறு வழியின்றி நிர்வாகிகள் சங்கடத்துடன் நெளிந்தபடியே மேடையில் அமர்ந்திருந்தனர். இவ்வளவு பெரிய பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்துவிட்டு அதற்கு மின்சாரம் தருவதென்றால் ஜெனரேட்டர் செலவை கணக்கு போட்டு பார்த்த உடன்பிறப்புகள் பொதுக்கூட்டம் நடைபெற்ற இடத்திற்கு அருகிலிருந்த மின் கம்பங்களிலிருந்து கொக்கி போட்டு மின்சாரத்தை எடுத்து அதனையும் சரி கட்டி கொண்டனர்.